அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திகிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள் நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும்னு சொல்லி கேட்டு கேட்டு டைம் வேஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களோட நேரத்தை வந்து வேஸ்ட் ஆக்காதீங்க, சரிங்களா? நம்ம முன்னதாகவே சொல்லியிருந்தோம், நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி நமக்கு தகவல் கிடச்சிருக்கு, சரிங்களா? இந்த அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சப் இன்ஸ்பெக்டர் பதவி மட்டும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 830க்கும் மேற்பட்ட சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கான அறிவிப்பாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்ட தாலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? 500க்கும் மேற்பட்ட தாலுக் எஸ்ஐ வந்து இந்த ரெக்யூர்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ சப் இன்ஸ்பெக்டர் ஆகணுன்ற கனவோடு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த மோகமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 நட்சத்திரங்களை வச்ச யூனிஃபார்மை தாண்டி தாலுக் எஸ்ஐ ஆகணும் அப்படின்றது தான். அப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுறாதீங்க, சரிங்களா? இதில் வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் ஒரு 60 போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? 60 போஸ்டிங் கிட்டத்தட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்ஓவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10க்கும் கீழே தான் போஸ்டிங் இருக்கும், 10க்கும் கீழே இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த அறிவிப்புக்கான காலி பணியிடங்கள் எல்லாமே உங்களுக்கு 2026 வரைக்கும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், 2026 வரைக்கும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை கணக்கில் எடுத்து தான் இந்த அறிவிப்பு வெளியிடுறாங்கன்றதை நம்ம முன்னதாகவே சொல்லியிருந்தோம், சரிங்களா? அப்போ இதுக்கப்புறம் ஒரு அறிவிப்பு உடனடியாக வருமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. சீமா அகர்வால் மேடம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக எக்ஸாமெல்லாம் நடத்தி முடித்து ரிசல்ட்ஸ்லாம் விடுவாங்க. உடனே பிசி படித்து முடிச்சுட்டு இப்போ 2023 பேட்ச் பசங்கள்லாம் சண்டைக்கு வராதிங்க. அது வந்து உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டதால் உங்களுக்கு டைம் வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? சரி, ஓகே. அப்போ இருக்கக்கூடிய இந்த காலத்தில் எங்களுக்கு எப்படி சார் படிக்கிறது? ஏன்னா மனது வந்து ஒருநிலைப்படுத்த முடியல. ஒரு தெளிவான திட்டம் இருந்துச்சுன்னா அந்த திட்டத்தின்படி நாங்கள் வந்து எங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி நிறைய மாணவர்கள் கேட்டதுக்காக நம்ம Kaval Singam test series batch 6 வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்மள்ட்ட 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தற்பொழுது இந்த பேட்ச் 6லேயும் வந்து பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்துள்ளார்கள். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபீஸ் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலேயே மிக குறைவான கட்டணத்தில் நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலும் ஆடியோ வகுப்புகளும் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம், சரிங்களா? இந்த 60 தேர்வுகள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிகே பகுதியில் கேட்கக்கூடிய அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பகுதிகளுக்கு தேவையான 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், சரிங்களா? ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக் ஜிகே, இது எல்லாமே உங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்றோம். பார்ட் ஏ முடிஞ்சிடுச்சிங்களா? பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் தமிழ்லேருந்து 10 கொஷின் கேட்குறாங்க, இங்கிலீஷ்லேருந்து 10 கொஷின் கேட்குறாங்க. இது ரெண்டுத்துக்குமே தனித்தனி புத்தகங்களும் உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜி உங்களுக்கு 40 கேள்விகள். சரிங்களா? சைக்காலஜி வந்து பார்த்திங்கன்னா 40 கேள்விகள். அந்த 40 கேள்விகளுக்கும் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்குள்ளார உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் நம்ம கொடுக்குற அந்த கொஸ்டின் பேப்பரை மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். இவ்வளவுக்கும் சேர்த்து ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 675 ரூபா மட்டும்தான். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிகே பகுதியான அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பகுதிகளுக்கு முழுமையாக உங்களுக்கு ஆடியோ வகுப்புகளை கொடுத்துருவோம். சரிங்களா? அப்போ விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாடவாரியான தேர்வுகள்னு சொல்லும்போது 20 தேர்வுகளும், திருப்புதல் தேர்வு ரிவிஷன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 16 எக்ஸாமும், சிறப்பு தேர்வுன்னு சொன்னீங்கன்னா இது வந்து உங்களுக்கு உங்களுடைய இந்த ப்ரிப்பரேஷன் காலத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு காலம். இந்த சிறப்பு தேர்வுக்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய காலம். ஸ்பெஷல் டெஸ்ட், நம்ம சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஸ்பெஷல் டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வரலாறுனா வரலாறு முழுமையாக படிக்க போகிறீங்க, புவியியல் முழுமையாக படிக்க போகிறீங்க, பொருளாதாரம் முழுமையாக படிக்க போகிறீங்க, அரசியலமைப்பு முழுமையாக படிக்க போகிறீங்க. சரிங்களா? அடுத்ததாக முழு மாதிரி தேர்வு 10. ஆக மொத்தம் இந்த 60 தேர்வுகளும் உங்களுக்கு நம்ம நடத்தி கொடுத்துருவோம். உங்களுக்கு செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு 3 மாதம் டைம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம தேர்வு திட்டத்தை பாருங்கள், செப்டம்பர் வருவதற்கே இன்னும் ஒரு மாத காலம் இருக்குது. சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 மாத காலம். இந்த காலம் வந்து உங்களுக்கு போதுமானது. சரிங்களா? ஆல்ரெடி பிசி எக்ஸாம் முடிச்சுட்டு வேலைக்காக காத்துட்ருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல பெனிஃபிட் இப்போ உங்களுக்கு. இப்போ 2023 பேட்ச் இருக்கீங்க இல்லையா, போலீஸ் பேட்ச்சு, நீங்கள் வந்து ட்ரைனிங் போகும்போது எல்லா கொஸ்டின் பேப்பர் மெட்டீரியல் எல்லாத்தையும் ஒன்றா நீங்கள் வாங்கிட்டு போய் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் பிஆர்எஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி போய் பாஸ் பண்ணியிருக்காங்களா சார்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. 2023 எஸ்ஐ வந்து நம்ம பசங்க கிளியர் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. அப்போ நீங்கள் பிஆர்எஸ் போகிறதுக்கு முன்னாடியே எல்லா கொஸ்டின் பேப்பரையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஷெடியூலும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அங்கே போய் பிஆர்எஸில் போய் நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துக்குங்க. சரிங்களா? இது இல்லாமல் சப் இன்ஸ்பெக்டர் பேட்சுன்னு சொல்லி ஒரு முழு மாதிரி தேர்வு சீரீஸ் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 25 முழு மாதிரி தேர்வுகள் இருக்க போது அதுக்கான கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 250 ரூபா தான். ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு 10 ரூபா மேனிக்கு வந்து உங்களுக்கு 250 ரூபா ஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. அப்போ உங்களுடைய சப் இன்ஸ்பெக்டர் ஆகணுன்ற கனவை நினைவாக்குறதுல நம்ம காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழு மிக முக்கிய பங்கு வகிக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு முதல் தேர்வு பாருங்களேன், ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிக்குது. அப்போ ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லேயும் உங்களுக்கு 140 கேள்விகள் இருக்கும். சரிங்களா? 36 தேர்வுகளில் நீங்கள் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவீங்க. அப்போ 36 தேர்வுகள்னு சொல்லும்பொழுது பாருங்கள், டிசம்பர் மாதம் உங்களுக்கு டோட்டலாக நீங்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடி ஆகிடுவீங்க. கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணணும் அப்படின்னா வெறும் புத்தக படிப்பு மட்டும் உங்களுக்கு உதவாது. இதை நான் மட்டும் சொல்லலை, ஆல்ரெடி சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷனை எழுதி ஃபெயில் ஆனவங்களோ பாஸ் ஆனவங்களோ நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்குங்க. ஏன்னா இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 140 கேள்வியை அணுக போகிறீங்க. இந்த 140 கேள்விக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு 120 கேள்விக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் இந்த ரிட்டன் எக்ஸாமினை கிளியர் பண்ணி அடுத்த கட்டமான உடற்தகுதி தேர்வுக்கு நீங்கள் தகுதியாவீங்க. சரிங்களா? வேகன்சி வந்து என்ன வேணாலும் வந்துட்டு போகுதுப்பா. ஒரு 500 வருது, 1000 வருது, 800 வருது, 900 வருது, எவ்வளோ வந்தாலும் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து குறைய போகிறது கிடையாது. எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக படிக்கிற எல்லாராலையும் 110 கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் அந்த கொஸ்டின் பேப்பரோட லெவல் அப்படின்றது இருக்க போகுது. சரிங்களா? நீங்கள் அவங்கள விட ஒரு 15 கொஸ்டின் அதிகமாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர். அவ்வளோதான் விஷயம். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போ இந்த 15 கேள்வி எப்படி சார் இம்ப்ரூவ் பண்ணுறது? இதுக்காக தான் நீங்கள் ரெகுலராக டெஸ்ட் போட்டு பார்க்கணும்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுவும் நம்ம கொஸ்டின் பேப்பர் இதில் எங்கே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரில் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே இந்த எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கஷ்டமாக படிங்க, அங்கே போய் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலான்னு சொல்லி. நம்ம வந்து இந்த ஃபார்முலாவே தப்புன்னு சொல்கிறோம். நீ ஏன் கஷ்டமாக படிக்கிற, ஈஸியாக படி. சரியா? பேசிக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. இதுக்கு ஆன்சர் பண்ண கற்றுக்கு போதும். சரியா? ஒரு கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 140 கேள்வி செட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடாதுன்னு ஒரு 5 கேள்வி வந்து அவங்க செட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கஷ்டமாக செட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் புத்தகத்தில் நீங்கள் பார்க்கல, புத்தகத்தில் இருந்திருக்கலாம் மேபி, நீங்கள் பார்க்கல, நீங்கள் கேள்விப்படாத கொஸ்டினாக இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ்லேயோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக்கல்லையோ நீங்கள் கேள்விப்படாத கொஸ்டின் வந்து ஒரு 5 கொஸ்டினை செட் பண்ணுறாங்க. உங்களோட ஹியூமன் எரரில் ஒரு 5 கொஸ்டின் தப்பாகுது. ஒரு 10 கேள்வி தப்பு பண்ணுறதால நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை ஃபெயில் ஆகிடுவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த 10 கேள்வியை தப்பு பண்ணிட்டு போங்க, மீதி இருக்கிற 130 கேள்வியை சரியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை. புரிஞ்சதா உங்களுக்கு விஷயம் என்னன்னு? அப்போ அக்யூரசி லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ வெறுமட்டே படிக்கிறதை தாண்டி நீங்கள் படித்த விஷயங்களை கரெக்டாக OMR ஷீட்டில் அப்பீல் பண்ணணும். உங்களுக்கும் கொஸ்டின் பேப்பருக்கும் இடையில இருக்கிற மீடியேட்டர் யாருன்னா OMR sheet தான். அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதை பொறுத்தாங்க உங்களோட வெற்றியும் தோல்வியும். அவ்வளோதான் விஷயம். புரிஞ்சுதா உங்களுக்கு? நிறைய பேருக்கு லக்கில் கூட ஒரு 5-6 கொஸ்டின் ரைட் ஆகிருக்கும். எல்லாமே அந்த OMR ஷீட்டை ஹேண்டில் பண்ணுற விதம் தான். சரிங்களா? நீங்கள் தெரிஞ்ச கொஸ்டினுக்கு எப்போ ஆன்சர் பண்ணுறீங்க, தெரியாத கொஸ்டினை எப்போ வந்து ஒதுக்கி வச்சு பின்னாடி ஆன்சர் பண்ணுறீங்களா, இல்லை முன்னாடியே அதுக்கு யோசிச்சு ஆன்சர் பண்ணிடுறீங்களா, இல்லை மேக்ஸ் சைக்காலஜி எப்போ ஹேண்டில் பண்ண போகிறீங்க? சரிங்களா? தெரியாத கொஸ்டின் அப்போ நீங்கள் என்ன மாதிரி ப்ரெஷர் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க, தெரிஞ்ச கொஸ்டினை கரெக்டாக ஷேட் பண்ணுறீங்களா இல்லையா, OMRல கரெக்டாக ஷேட் பண்ண தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தாங்க உங்களை வந்து வெற்றியாளர்களாக மாற்றும். அப்போ நீங்கள் ரெகுலராக டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா 140 கேள்விக்கு, சரிங்களா, நிச்சயமாக 120க்கு மேலே நீங்கள் வந்து வாங்க முடியும். சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் குறைக்க கற்றுக்கிட்டிங்கன்னா இன்னமும் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிடலாம். சரிங்களா? மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்மளோட கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு அங்கே கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனில் இருக்க போகுது. சரிங்களா? அந்த வகையில் உங்களுக்கு சிலபஸ் படி அவ்வளோ அருமையாக உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் தயார்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் நிச்சயமாக நம்மளோட டெஸ்ட் சீரீஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? நீங்கள் நம்ம டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற நம்பருக்கு 675 ரூபாய் ஃபீஸ் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு, சரிங்களா, கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மு எதுனாலும் பே பண்ணிவிட்டு ரிசிப்டை வந்து வாட்ஸ்அப்பில் அதே நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. சென்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு லிங்க் கொடுப்பாங்க. சரிங்களா? டெலிகிராமில் தான் டெஸ்ட் நடக்கும். காலையிலே கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவோம். அடுத்த ஒரு 1 ஹவரில் உங்களுக்கு வந்து ஆன்சர் ஷீட் அனுப்பிச்சிருவாங்க. OMR sheet நம்ம கொடுத்துருப்பாங்க. அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் தான் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? அட்டவணையை எப்போனாலும் மாற்றி அமைப்பதற்கு நிர்வாகத்துக்கு உரிமை உண்டு. சரிங்களா? அப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகேப்பா, thank you.